தொடர்ந்து இந்த அரசியல் அதிகாரத்தை எடுத்துக்கிட்டு நம்மளை அறுபது வருஷமா போட்டு கீழே மிதிச்சுக்கிட்டு இருக்காங்க, சுரண்டி தின்னுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு கட்சிகளும் மாறி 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 நம்ம மக்களை இன்னைக்கு குடிகாரர்களாகவும் சோம்பேறிகளாகவும் ஆக்கி வச்சுட்டாங்க. இந்த பெண் சமூகம் மட்டும் இல்லைன்னா இந்த குடும்பங்கள் அழிஞ்சா போயிடும், இந்த பிள்ளைகள் செத்தே போயிருக்கும். சாராயம் வித்து தான் ஆட்சி பண்றோங்கிற நிலையில அரசாங்கத்தை கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. பணம் இல்லைன்னா உடனே கடன் வாங்கிக்கிறாங்க. மோடி ஐயா அவர்கள் தான் மீண்டும் ஆள போறார் மூணாவது முறை. அவர்கிட்ட இருந்து நம்ம நிறைய கோடிக்கணக்கில் பணங்களை வாங்கி திட்டங்களை தீட்டி கொடுத்தா நேரடியா மத்திய அரசாங்கம் நமக்கு வேண்டிய எல்லாத்தையும் செய்யும். இவங்க அந்த கட்சிகளோட சண்டை போட்டுக்கிட்டு விரோதம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதால நமக்கு பத்து வருஷமா எதுவுமே நடக்காம போயிடுச்சு. இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. இன்னொன்னு, இங்க வந்து நம்ம கடலூர் நாடாளுமன்றத்துல ரெண்டு பெரிய கட்சிகளுமே நிக்கல, சூரியனை நிக்கல, இலைய நிக்கல. அப்புறம் அந்த அது முதல்ல புரிஞ்சுக்குங்க. அதனால இது வரைக்கும் முன்னாடி என்ன பண்ணீங்களோ தெரியாது. இந்த முறை எனக்கு நான் எவ்வளவோ பண்ணியிருக்கேன், இந்த மக்களுக்காகவே நான் வந்து பேசியிருக்கேன், எழுதியிருக்கேன், படம் எடுத்திருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கேன். எனக்கு நான் பிறந்த என் மாவட்டத்தை, அதாவது தமிழ்நாட்டிலே கடைசி மாவட்டமா இருக்கு, அதை புரிஞ்சுக்குங்க. வறுமையில இதான் முதல்ல நிக்குது, படிப்புல கடைசி இடம், குடிசை அதிகம் நிறைந்த மாவட்டம் இதுதான், உழைக்கிற மக்கள் இருந்து அவங்களுக்கான உற்பத்தி பொருளுக்கு விலை கிடைக்காத மாவட்டம் இதுதான். எல்லாத்தையும் என்னால் வந்து செய்ய முடியும். எப்படி ஒரே ஒரு முறை நம்முடைய மருத்துவர் அன்புமணி ஐயா அவர்கள் போய் எவ்வளவு பெரிய புரட்சி செய்தார், அது மாதிரி எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. அதனாலதான் ஐயா எனக்கு இந்த சீட்டை கொடுத்துருக்காங்க நம்பி. நான் இந்த நாற்பது எம்பிக்கும் எப்படி ஒரு எம்பினா இருக்கணுங்கிறத செய்து காட்டுறேன். நான் என்னால முடியும், நம்புறீங்களா? என்னுடைய படம் எப்படி இருக்கும் அதே மாதிரிதான் நான் செய்யறதும் இருக்கும். நேர்மையா செய்வேன். எனக்கு சாதி மதம் கட்சி பாகுபாடுலாம் கிடையாது. என் மக்கள் நல்லா இருக்கணும், என் மாவட்டம் முன்னேறணும், பார்த்துங்க. மறக்காம உங்க சின்னம் எது? ஒரு சின்னம் எது? இப்ப வெற்றி பெற போற சின்னம், வெற்றி பெற சின்னம். நன்றி.
வாக்காளர் பெருமக்களே, எம்பி இது வந்து பாராளுமன்ற தேர்தல், அதாவது எம்பி எம்பியில் ஜெயிச்சவங்க யாருமே ஊர் பக்கம் வர்றதில்லை. நான் அப்படி இருக்க மாட்டேன். உங்களில் ஒருத்தனா இருந்து செயல்படுவேன். ரெட்டலையும் சூரியனும் பணத்தை நம்பி நிற்கிறாங்க, நான் உங்களை நம்பி நிற்கிறேன், ஜனத்தை நம்பி நிற்கிறேன். ஆகவே நீங்கள் எல்லாம் மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு உங்களது பாதம் பணிந்து கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பதினாலு வருஷம் கழிச்சு வரோம்பா. உங்க எம்பி ஞாபகம் இருக்குல்ல? நீங்க எல்லாம் எம்பி ஞாபகம் இருக்காங்க? காலத்தின் சதியால நான் உங்க கூட இருக்க முடியாம போனுச்சு. இப்ப மீண்டும் காலம் கடந்து உங்களை தேடி வந்திருக்கிறேன். நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக நமது நாடாளுமன்ற வேட்பாளராக தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக வந்திருக்கேன். இந்த முறை எனக்கு சின்ன என்னன்னு தெரியுமா? மறந்துடாதீங்க பாட்டி, எல்லாத்தையும் சொல்லுங்க. குக்கரை பார்த்தா டிடிவி ஞாபகம் வரணும் வீட்டுல. குக்கருக்கு ஓட்டு போட்டு மீண்டும் உங்களுக்காக பணியாற்ற எனக்கு வாய்ப்பு கொடுக்கணும். முன்னெல்லாம் அம்மா அவர்கள்ட்ட சொல்லி உங்களுக்கு தேவையான திட்டங்கள் எல்லாம் பெற்று தந்தேன். இப்ப நம்ம கூட்டணியில இந்தியாவின் பிரதமர் மோடி அவர்கள் இருக்கிறார்கள். மோடி அவர்கள் மூலம் நம்ம தொகுதிக்கு தேவையான திட்டங்களை நான் பெற்று தருவேன். உங்களுக்காக பணியாற்றிடுவேன். குக்கர் சின்னத்துல வாக்களித்து நமது பொன்னம்படுகை பகுதியில மாபெரும் வாக்கு வித்தியாசத்துல குக்கரை வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
எனக்கு வந்து டாக்டர் ஐயா சொல்ற மாதிரி என் சொந்தக்காரங்களையே பார்க்குற மாதிரி இருக்கு. நான் என்னுடைய சொந்தக்காரங்களா பார்க்கறது பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கவங்கள தான். அப்படி பார்க்கும்போது எனக்கு என்னமோ இந்த மண், இந்த இடம், இந்த கோவில், இந்த மக்கள் தான் இந்த முறை விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியோட பாட்டாளி மக்கள் கட்சியின் வெற்றியை நிர்ணயிக்கிறாங்கன்னு நம்புறோம். இதுதான் திருப்புமுனை. இங்கிருந்து தான் எல்லாமே நமக்கு சாதகமா போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம இங்க ஜெயிச்சிருக்கோம். இங்க இருக்க மக்களோட மக்களா வாழணும்னு ஆசைப்படுறேன். நீங்க எல்லாரும் அண்ணா திமுக இருந்தாலும் திமுக யாராவது இருந்தாலும் எல்லாரும் ஒரு மனதா உட்கார்ந்து பேசி அந்த ரெண்டு பேர் ரெண்டு கட்சியும் நான் சாடல, குறை சொல்லல. ஆனா பிரதமர் வேட்பாளர் யாருன்னு அறிவிச்சு மூன்றாவது முறை நிச்சயமா ஆட்சி அமைக்க இருக்கிற பாஜகவுடன் ஆளுங்க, அதாவது ஆளுங்கட்சியுடன் கூட்டணியில் இருக்க எனக்கு நீங்க வாக்களிச்சா உங்க வாக்குகள் வீணாகாது. நிச்சயமா நீங்க என்னை வெற்றி பெற செய்வீங்கன்னு நம்புறேன்.